அதுவும் அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களுடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து செயல்பட்டோம். இப்போ கூட நம்ம விவசாயிகள், அதே மாதிரி விவசாய தொழிலாளி, நம்முடைய கைத்தறி நெசவாளருடைய தொழிலாளி, மண்பாண்டா தொழிலாளருடைய தொழிலாளி அவருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் தான் அதிகமாக படிக்குது. இன்றைக்கி தனியார் பள்ளியில் படிப்பதை விட அரசு பள்ளியில் தான் நம்ம குழந்தை அதிகமாக படிக்குது. அதுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு மருத்துவக் கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். இந்த இடஒதுக்கீட்டு மூலமாக கிடைத்த மாணவ மாணவிகளுக்கு அரசாங்கமே மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்துது. ஒரு ரூபாய் செலவு இல்லாம நம்முடைய குழந்தைகள் அரசு பள்ளி படித்த மாணவ மாணவிகள் இன்றைக்கு மருத்துவராகக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். இப்போ கூட இங்கே உங்கள் திரு நம்ம அந்த தென்காசி தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஐந்து குழந்தைகள் வந்து இந்த ஆண்டு தேர்வாகியிருக்கிறாங்க. அவர்கள் வந்து என்னுடைய போட்டோ எடுத்துட்டு போனாங்க. நேற்று தினம் அறிமைச்சர் இசக்கி சுப்பையா அவர்கள் வந்து அந்த பகுதியில் பேசிக்கிட்டு போது அங்கே இருக்கிற ஒரு மாணவன், அரசு பள்ளியில் படித்த மாணவன், ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன், ஏழை குடும்பத்தை சேர்ந்த விவசாய தொழிலாளருடைய மகன், இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக அரசு பள்ளியில் படித்த காரணத்தினால இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு அவன் மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க. இப்படி இதுவரைக்கும் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளியிலே படித்த நாற்பத்தி ஒரு சதவீத மாணவர்களில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு முழுக்க முழுக்க ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவி தான் மருத்துவராக இருக்கிறாங்க. எதற்காக சொல்லி சொன்னால், கடுமையாக கடுமையான உழைப்பு. இன்றைக்கு நம்முடைய விவசாய தொழிலாளியாகட்டும், விவசாயியாகட்டும், கைத்தறி நெசவாகட்டும், அல்லது மண்பாட தொழிலாளர்கள் நம்முடைய குழந்தைகள் முழுமையாக கவனம் செலுத்த முடியாது. பல்வேறு பணிகள், அந்த பணிக்கு இடையிலே தான் அவர்கள் வந்து கல்வி கற்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட குழந்தைகள் அவருடைய கனவு நனவாக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த இடஒதுக்கீடெல்லாம் கொண்டாந்து இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவ செல்வங்கள் மருத்துவ மருத்துவராகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்னும் சொல்ல போனால் விவசாயிகளுக்கு ஏராளமான திட்டம், நெல் கொள்முதல்லாம் நேரடி நெல் கொள்முதலை கொண்டு போன உடனே கொள்முதல் செய்யப்பட்டு உடனுக்குடன் அவருடைய வங்கியில் வர வச்சோம். இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் செயல்பட்டது. அதே போல் அந்த கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லையெல்லாம் சேமித்து வைப்பதற்கும் நான் நடவடிக்கை நாங்கள் எடுத்தோம். ஆக அதிமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து தர மக்களுடைய நிலைப்பாட்டை அறிந்து அதற்கு ஏற்றவாறு அரசு செயல்படுகின்ற ஒரு அரசாக இருந்தது என்பதை நேரத்தில் தெரிவித்து, நீங்கள் வைத்த கோரிக்கைகள் அரசு பரிசீலித்து அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நிறைவேற்றப்படும் என்ற செய்தியை சொல்லி, இங்கே மிக திரளாக வருகை தந்து தங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்திற்கு எடுத்து வைத்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்து விடுபடுகின்றேன்.
நீங்க சொன்ன மணிமுத்தாறு மணிமுத்தாறு டேமுக்கு எடுத்துக்கிட்டு போகும்போது அது ஒன்றும் கவலை இல்லை சொன்னீங்க. அதையெல்லாம் என்ன?
நன்றி, வணக்கம்.
விவசாய சங்கம் சார்பாக அண்ணா பல்லவேசன் கோரிக்கையை கொடுக்குறேன்.
ஒருத்தர் ஒவ்வொருத்தர் இல்லை, ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரா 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 வாங்க.
ஒவ்வொரு ஒவ்வொரு விழா வரட்டும்.
இல்லை, ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரா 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 வாங்க.
அண்ணா இருங்க அண்ணா மண்பாண்டம் அண்ணா இருங்க இருங்க
விவசாயம் முடிச்சுக்கிட்டோம். இப்படி வாங்க, இப்படி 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 நில்லுங்க.
அண்ணா இருங்க அண்ணா மண்பாண்டம் அண்ணா இருங்க இருங்க.
கையில் கையில் கொடுத்துருங்க. விவசாயம் முடிச்சுக்கிட்டோம். இப்படி சார்
மற்றவங்களாம் கையில் கொடுத்துருங்க ஐயா. ஐயா ஒருத்தர் கையில் கொடுத்துருங்க போதும், எல்லாம் கையில் கொடுத்துருங்க.
சார் போட்டுருங்க. வாங்க வாங்க வாங்க. நல்லா அவங்க நல்லா விவரமான நல்லா பேசுவாங்க. போதும், நல்லா விவரமாக பேசுவாங்க.
புள்ளி வருவா விளக்கவா தெளிவா
கரெக்டாக சொல்லுவாங்க.
அடிப்படையில் நீங்க கேட்டாலும் கேட்காட்டி வருது நல்லா எடுத்து
வாங்க.
இல்லை, நீங்கள் சொன்னீங்களே அந்த ரிட்டையர்டு இன்ஜினியர்
வச்சுக்கணும். இல்லையா?
போய் சொல்லும்போது அவங்க எதையுமே அக்செப்ட் பண்ணலை, எதையும் அக்செப்ட் பண்ணலை.
இப்போ அண்ணா வந்தால் கரெக்டாக வந்துடும், கவலைப்படாது.
இல்லை இல்லை நீங்கள் அவங்க நீங்கள் ஞாபகப்படுத்தணும்னா எனக்கு ஞாபகம் வந்து ரிட்டையர்டு இன்ஜினியர்ஸை வச்சு பேசணும்னு சொன்னீங்கல்ல, மீட்டிங் போட்டு என்னையும் தலைவரை கூப்பிட்டாங்க, நாங்கள் போனோம்.
ஏன்
நாங்கள்
என்னன்னா அது வெளியே சொல்ல மாட்டாங்க.
தலைவரா
விவசாயிகள் இங்கே கிட்ட அங்கே கிட்டுங்கிறாங்க, பிரச்சனை வந்துடும். அது எல்லாம் நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்டுக்குவாங்க. எங்கிட்டு போனால் ஏன்னா விவசாயிகளுக்கு என்னன்னா சில இடத்துல இந்த கட்ட சொல்கிறாங்க, சில இடத்துல அந்த கட்ட அங்கே பிரச்சனை, இந்த பவானியில் அப்படி தான் பிரச்சனை ஆகிப்போச்சு.
பவனில் பேசுவாங்க.
அதனால அவையெல்லாம் எஸ்டிமேட் போட்டு கொண்டாந்துருவாங்க.
கொள்ளளவே ச கொள்ளளவே என்னாச்சு, ஸ்ரீவைகுண்டத்தில் எடுத்தது தானே தவறு.
நம்ம தாமிரபரணியில் தாமிரபரணியில் ஆறு இடத்துல கட்டுறதுக்கு முதற்கட்டமாக எங்களுக்கு
அஞ்சு நதி
ஆறு இடம் ஆறு டேம் தண்ணி எட்டு இடத்துல நிற்கிது.
அஞ்சு அஞ்சு நதி வந்து ஒன்றா சேர்ற இடத்துல கொண்டு போய் கொள்முதல் பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை எல்லாமே வச்சிருக்காங்க. அது ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. சொன்னீங்களா விவசாயிகள் வந்து உடனே இந்த இடத்துல அதுக்கு ஒரு நாலு பேர் ரெக்கமெண்ட் கொண்டாடுவாங்க, எங்கள் கட்சி சார்ந்திலே கொண்டாடுவாங்க.
இப்படி ஒரு
அப்போ எம்எல்ஏ வந்து தள்ளிட்டா நாங்கள் முடியாதுன்னு சொல்ல முடியும்.
எம்எல்ஏ நாங்கள் போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி.
அதனால் அடிக்கல் நாட்டு வரைக்கும் யாருமே
போராட்டத்துக்கு பூரா அவள் தான்.
வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் E P S என்ற இரும்பு மனுஷன்தானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாதவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் E P S என்ற இரும்பு மனுஷன்தானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது, அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.